அன்பால் இணைந்த அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி வேலை வாய்ப்பு தான் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தோம், நல்ல சப்போர்ட் இருந்துச்சு. இப்போ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்பட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துருச்சு, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. நாம் லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்கக்கூடியதை இன்னும் டிஸ்ட்ரிக் இன்னும் வரல, இந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாவட்டத்துக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்திருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக் வரல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்திருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாவட்டம். அது என்னென்ன மாவட்டம்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த அங்கன்வாடியா இருக்கட்டும், சத்துணவு வேலையா இருக்கட்டும், தற்போது என்னதான் நடக்குது, அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, உண்மை நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயம் சொன்னாங்க. அதே மாதிரி பல மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா என்னங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி இப்போ கொடுக்கக்கூடிய ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மைதான், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு ஆர்டர் வந்து வந்து ஒர்க் பண்ண ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு வந்துருச்சு, அதே மாதிரி அங்கன்வாடிக்கு வந்துருச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடியில மட்டும் ஒரு சில பிளாக் மட்டும் வந்து இருக்கு, கம்மிங் ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆர்டர் வந்துருச்சு, கம்மிங் ஜூன்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளாக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட் வந்துக்குது. அது என்னங்கிறத நான் சொல்றேன். இவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தான். இவங்க இது மட்டும் கிடையாது, இதை வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல கிடையாது. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்குதுன்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குதுன்னு. அதே மாதிரி சத்துணவு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு வந்துக்குது, வேற மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த மாதிரி தெரியல. யாருக்காவது வந்துருந்துச்சுன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றதுக்கு யூஸ் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஜாப் ஜாயின் பண்ணிட்டீங்களா சிஸ்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு இல்லை சிஸ்டர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாயின் பண்ணல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு வந்திருக்கு எனக்குன்னு சொன்னாங்க, நான் ஜாயின் பண்ணல, ஒன் வீக் டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கன்வாடியில அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுன்னு சொன்னாங்க, நான் இன்னும் ஜாயின் பண்ணல, ஒன் வீக் டைமே கொடுப்பாங்க, அதுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல என்ன சொல்றாங்கன்னா one week two week time கொடுத்து அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பணம் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்தா தான் உங்களுக்கு வேலை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்களா என்னங்கிறது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக உறுதியாக தெரியல. அதே மாதிரி ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்ற ஒரு சில சகோதரிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அவருடைய வேண்டுகோள் வைக்கிறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்றேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சகோதரிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார்பாக நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்றோம். உங்ககிட்ட கேட்குற மற்ற பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதில் சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ அங்கன்வாடி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. ஏன்னா இதை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க செலக்டா இல்லையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகி ஒர்க் பண்றதுனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு இல்லை கிடைக்கல அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு அடுத்த ப்ராசஸ் பார்ப்பாங்க, அடுத்த ஜாபுக்கு பார்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலக்டா இல்லையான்னு வேற ஏதாவது ஜாபுக்கு படிக்கிறதுக்கு பண்றதுக்கு இதை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான வேண்டுகோள், மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க உங்களுடைய தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இந்த மாதிரி தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு சில பதில்கள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், நம்மளுக்கும் ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையா இருப்பாங்க. உங்களுக்கு வந்த லெட்டர் சத்துணவு இல்லை அங்கன்வாடியா அப்படிங்கிறதும் கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்பாங்க. அப்போ அந்த பிளாக்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்தீங்களா, அந்த மாவட்டத்தில் இருந்தீங்களா, நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களா, அவங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரும், இவங்களுக்கு வந்துருச்சு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு கொஞ்சம் நம்பியா நம்பிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதலாக இருப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன லெட்ரு வந்துக்குது, உங்களுக்கு சத்துணவுல வந்துக்குதா இல்லை அங்கன்வாடி என்னங்கிறத அதை ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுறாங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அது அங்கன்வாடிக்கு வந்துச்சா இல்லை சத்துணவுக்கு வந்துச்சா அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கன்ஃபியூஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க என்னோட மாவட்டத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்குமே வரலங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சத்துணவு சொல்லியிருப்பாங்க. அப்போ சத்துணவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்துக்கு வந்திருக்கும், அங்கன்வாடி வந்திருக்காது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் பண்ணிக்குவீங்க. ஏன்னா சத்துணவு அங்கன்வாடி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வச்சு ஒரே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணுறதுனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவில் அப்பாயின்மெண்ட் இந்த தேதியில் வந்திருக்கு, இந்த பிளாக்ல வந்திருக்கு, இந்த மாவட்டத்தில் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் இந்த பிளாக்ல இந்த மாவட்டத்தில் எனக்கு வந்திருக்குது இந்த தேதியில் அப்படின்னு சொன்னீங்களா மற்ற சிஸ்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த தாலுக்கா எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறதும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தான். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய மாவட்டத்துக்கு எதுக்கு வந்துக்குது என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் சொல்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Appointment order வந்துருச்சு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுங்கிற சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, சந்தோஷம், சந்தோஷமாக வேலை செய்யுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் கொடுத்து வாங்கினீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலியமாக வாங்கினீங்களா என்னங்கிறத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினீங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறது, மற்ற சப்ஸ்கிரைபர் என்ன கே நினைக்கிறாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிட்டு இருக்காங்க. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்காத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் இன்டர்வியூ மூலியமாக நேருக்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பணம் வாங்கிட்டு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்களா போஸ்டிங்கு என்னங்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக தான் அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக நேர்மையாக இன்டர்வியூவில் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வாங்கியிருந்தீங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேர்மையாக பணம் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், தப்பே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நாலு மாவட்டம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நாலு மாவட்டம் என்னென்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்த மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேறு யாருக்காவது வந்துக்குதா, இல்லை இந்த நாலு மாவட்டத்தில் வேறு யாருக்காவது வந்திருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் வேறு மாவட்டம் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். இது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அரசு அதிகாரி காண்டாக்ட் பண்ணி கேட்கும்போது ஐசிடிஎஸ் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய பதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு இல்லை, புயல் வந்து மழை பெஞ்சு நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா புயல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு போயிடுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அதிகாரிகளும் அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு சரி பண்ணிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸியாக இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கன்வாடி சத்துணவு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சுக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்களான்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன பதில் அதுதான். இது மாதிரி வேற ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெயில் மூலிமா உங்களுடைய ஆர்டர் கிடைச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் மூலிமா சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமு, அட்ரஸு, உங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே ஷேர் பண்ணாமல் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஸ்கிரிப்பருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.